ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த உறவு பார்த்தீங்கன்னா இந்த ரொம்ப தமாசா இருக்கும். இது வந்து அதான் பார்த்தீங்கன்னா எனக்கு திடீர்னு வெளிநாட்டில் இருக்கிற மாமா பையன்கிட்ட ஒரு ஃபோன் வந்துச்சு. உடனே எடுத்து என்னடா எப்படி இருக்கா அந்த ஊரில், அந்த நாட்டில் எப்படி இருக்குன்னு. அந்த நாட்டில் இல்லை, நான் இப்போ மெட்ராஸில் இருக்கேன் அப்படின்னு. ஏ மெட்ராஸில் இருக்கேங்கிற எப்போ வந்த அப்படின்னு. ஏன்னா இப்போ தான் நான் வந்தேன், நம்ம ஊருக்கு தான் சொந்த ஊருக்கு தான் போயிட்டு இருக்கேன் அப்படின்னு. ஓகே சார் ரைட்டு அப்படின்னு சொன்னேன். உடனே நான் சொந்த ஊரில் ஒரு ஒரு வாரம் இருப்பேன் அப்படின்னா, ஆ ரைட்டு, அந்த ஒரு வாரம் எப்பயும் சொல்லு, நான் வேணா நானும் நம்ம சொந்த ஊருக்கு வந்துடுறேன், மீட் பண்ண மாதிரி ஆச்சு அப்படின்னு. உடனே ஓகே கண்டிப்பாக சொல்கிறேன், ஆனால் அதுக்கு முன்னாடி நான் சொல்கிறத நல்லா கேட்டுக்கோங்க, நான் ஒரு வாரத்தில் கடைசி நாள் தான் உங்களை மீட் பண்ண முடியும், அந்த ஒரு வாரமும் என்னை நீங்கள் யாரும் மீட் பண்ண முடியாது அப்படின்னு. உடனே எதனால் மீட் பண்ண முடியாதுன்னு கேட்குறதெல்லாம் வந்து நாகரீகம் கிடையாது அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். ஏன்னா அவங்களா சொல்லணும், இந்த இதனால என்னை ஒரு வாரம் மீட் பண்ண முடியாது, நான் கிளம்ப போகும்போது கடைசியில் உங்களை கண்டிப்பாக பார்த்துட்டு தான் போவேன் அப்படி இப்படின்னா உடனே ஓகே அப்படின்னு. சரி உங்கள் ஃபேமிலிலாம் வந்திருக்காங்களா அப்படின்னு. ஆமாம், என் ஃபேமிலி எல்லாருமே வந்திருக்காங்க. அந்த ஒரு வாரத்தில் என் ஃபேமிலி வந்து என் கூடயே தான் இருக்கணும், அதனால அவங்க வந்து இருக்காங்க. நம்ம சொந்த வீட்டில எல்லாம் நாங்கள் தங்கலை, வெளியே தான் தங்க போகிறோம் அப்படின்னு. சரி வெளிநாட்டிலேருந்து வந்ததுனால அவங்க சொந்த வீடு கொஞ்சம் வசதியெல்லாம் கம்மியாக தான் இருக்கும். என் வீட்டில் வந்து எல்லா வசதியும் எப்பயுமே இருக்கும். ரூமில் போய் என்ன வசதி இருக்கோ அதே விட அதிகமாகவே என் வீட்டில் வசதி இருக்கிறதுனால நான் என் சொந்த வீட்டில் இருக்கேன். அவங்க சொந்த வீடு ரொம்ப பழைய வீடு, அதனால அவங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம் வெளிநாட்டுல இருந்து வந்து நினச்சிட்டு ரைட்பா அது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கடைசி வரைக்கும் மேட்ரு என்ன, எதுக்காக ஒரு வாரம் வந்திருக்கான், ஒரு வாரம் அவனை பார்க்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி சொல்லவே இல்லை, நானும் கேட்டுக்கிடவே இல்லை, ரைட்டுன்னு சொல்லி முடிச்சாச்சு. ஆனால் இதுக்கு பிறகு ஒரு ஆள் ஃபோன் பண்ணப்ப என்ன சொல்லிட்டாங்க, அவங்க மறந்து எனக்கு தெரியுமாக்கும்னு நினச்சிட்டு அந்த பையனுக்கு உடம்பு சுகமில்ல ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக வந்திருக்கான், நம்ம சொந்த ஊர்லயே எல்லா வசதியும் இப்போ இருக்கான், அதனால அங்கேயே போய் நல்லா ஆப்ரேஷன் பண்ணிக்கிறான் அப்படின்னுட்டு வெளிநாட்டுல இருந்து வந்து நம்ம ஊர்ல வந்து பண்ற அளவுக்கு அவ்வளவு வசதி இருக்குன்னா எனக்கு ரொம்ப பெருமை. ஆஹா நம்ம ஊர்ல இவ்வளவு வசதியெல்லாம் வந்துருச்சா அப்படின்னு நம்ம சந்தோஷப்படணும். ஆனா அந்த பையன் ஏன் என்கிட்ட சொல்லலைன்னு எனக்கு புரியவே இல்லை. சொன்னா நான் என்ன பண்ண போறேன், ஆப்ரேஷன் பண்ணிக்க போறேன்னா நான் சைக்காலஜிஸ்ட், நான் என்ன மண்டையில மூளை இல்லாம சைக்காலஜிஸ்ட் ஆக முடியும்? அப்படியா தம்பி, உன்னை அதனாலதான் பார்க்கக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காரு, நான் பார்க்க மாட்டேன், இப்போ ஆப்ரேஷன்லாம் முடிஞ்ச உடனே நீ போகும்போது போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் பாய் சொல்லிடுவேன்ப்பா, அவ்வளோதான். அந்த ஒரு ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் அவங்கள நம்ம மீட் பண்ணிட்டாலே ஓகே அப்படின்றோம். ஏன்னா இப்போல்லாம் வீடியோ காலில் கூட வர மாட்டேங்கிறாங்க. என்னங்க அண்ணன் வீடியோ காலில் பார்த்துட்டா நம்மளை எங்கே பார்த்துருவாங்கன்னு சிலர் பயப்படுறாங்க. அதனால இதெல்லாம் வந்து சில்லி மேட்டர்ஸ் நான் எடுத்துக்கிறதே கிடையாது. நம்மக்கிட்ட பேசுகிறவங்ககிட்ட நல்லா பேசணும். நம்மளை வந்து பிரியப்பட்டு அவங்க பிள்ளைங்களை இந்த பாருங்க எங்கள் பிள்ளை அப்படின்னு வீடியோ காலில் காட்டினாங்கன்னா ஓகே பாய் அப்படின்னு சொல்லி அதை பார்த்து கையாட்டிட்டு விட்டுறணும், அவ்வளோதான். நம்மளோட இதெல்லாம் வந்து என்றைக்குமே வந்து இந்த மாதிரி இவ்வளோதான் இருக்கும். அப்படி இருக்கும்போது ஏன் ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக அந்த நம்ம இதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றதுல எந்த தப்பும் இல்லை. ஏன் படிக்காத ஒரு மூட கிட்ட போய் சொல்ல வேண்டியதில்லை. படிச்சு நம்மள மாதிரி ஒரு சைக்காலஜிஸ்ட் கிட்ட கூட சொல்லக்கூடாதுன்னு வச்சிருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு சரி நமக்கு எதுக்குன்னு விட்டுட்டேன். ஆனா பாத்தீங்கன்னா ஆப்ரேஷன் முடிஞ்சு நல்லா சக்சஸ் ஆகி எல்லாமே இதாயிடுச்சு போல. கிளம்ப போகும்போது எனக்கு ஃபோன் பண்ணி, நான் இன்னைக்கு கிளம்ப போறேன், நீங்க சொந்த ஊருக்கு வந்துட்டீங்களா? நான் சொன்னேன், நான் எங்க சொந்த ஊர்ல இருக்கேன், நான் இப்ப வேற ஊர்ல தானே இருக்கேன், சொந்த ஊருக்கு எப்படி நான் உடனே நீ ஃபோன் பண்ணோம்னா டபால்னு வந்து குதிக்கிறதுக்கு முடியுமா? என்னையும் கூட்டிட்டு வர்றதுக்கு காரை ஓட்டணும்னா எங்க வீட்டுக்காரர் தான் காரை ஓட்டிட்டு வந்தேன், எனக்கு நான் காரை ஓட்ட தெரியும். அதனால நானும் அவரும் இன்னும் ரெண்டு நாளோ இல்லை நாளைக்கோ தான் வர்றதா இருக்கும், கழிச்சு தான் வருவோம்ப்பா, அதனால நீ ஊருக்கு பண்ண போயிப்பா. ஆனால் இல்லை, நான் அவசரமாக ஊருக்கு போயிட்டு நான் தான் உங்ககிட்ட முதல்ல சொன்னேன் பார்த்தீங்களா, கடைசி நாள் தான் உங்களை பார்ப்பேன்னு சொல்லி என்னமா இப்போ தான் சார்ட் போட்டு நம்மகிட்ட கொடுத்த மாதிரி. ஓகேப்பா தம்பி, அதனாலலாம் ஒன்றும் இல்லை, நம்ம என்ன பார்க்க முடியலன்னா என்ன மனசுக்குள்ள சரி நீ அப்படி இருப்பான்னு நான் நினச்சிக்கிறேன், நீ நல்லா இருக்கேன்னு நீ நினச்சிக்கோ, அவ்வளோதான் போயிட்டு அப்போ. அதனாலலாம் எந்த தப்பும் கிடையாது. அவனை பார்த்து நான் நீ ஏன் ஆப்ரேஷன் சொல்லலைன்னு கடைசி வரைக்கும் கேட்கவே இல்லை. ஏங்க இது கூட ஒரு சொந்தக்காரங்களுக்குள்ள, அது நெருங்கின சொந்தக்காரங்களுக்குள்ள சொன்னா என்னங்க தப்பா எடுத்துக்கிற போறோம்? அது கூட சொல்லக்கூடாதுன்னு நினைக்குதுங்க இப்ப காலங்கள்ல பிள்ளைங்களும் இல்லை, இப்ப காலத்து பிள்ளைங்க இல்லை. எங்க அக்காவே அதே மாதிரிதான். எங்க அக்கா பையனுக்கு ஆப்ரேஷன் பண்ண போறோம்னு ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா? ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை. தெரியாதனமா அக்காவோட இன்னொரு பையன் உளறிட்டான். அவன் உளரலைன்னா எனக்கு தெரியவே செய்யாது ஆப்ரேஷன் நடந்தது. இங்க ஒரு நாகரிகம் கருதி அவங்க வீட்டு மேட்ரை சுரண்டி கேட்கறது இல்லை நம்ம. அப்ப மண்டையில மூளை இருக்கணும். நம்ம வீட்டு மேட்ரை சுரண்ட மாட்டாங்க, நம்ம சாதாரணமா சொல்லிட்டு போனோம்னா அப்படியான்னு கேட்டுக்குவாங்க அப்படின்னு. இவங்க வரக்கூடாது ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னு நாங்க போக போறது இல்லை. ஒரு சிலர் வராம இருக்காங்களேன்னு என்னைய பார்த்து கோச்சுக்குவாங்க. ஆனா நான் மோஸ்ட்லிங்க யார் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாலும் போய் பார்க்க போக மாட்டேன். ஏன்னா டாக்டர்களுக்கு அது பிடிக்காது. நானும் ஒரு சைக்காலஜிஸ்ட் ஆகிட்டு அது தெரியாம போய் நின்றுக்கிட்டு நொண நொணான்னு கூடாது அப்படிங்கிறது என்னுடைய இது. அப்புறம் நம்ம தனிப்பட்ட முறையில ஃபோன்ல பேசிக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். ஆனாங்க இந்த மேட்டரெல்லாம் அப்படியே மறைச்சி ஏதோ வித்தியாசமான ஒரு முறையில நடந்துக்கிறாங்க இப்போ உறவுகள்லாம். இவன் உறவுகள்ட்ட இருந்து நிறைய பாடம்லாம் கத்துக்க வேண்டியது இருக்கு. Okay, bye.